முதல் செய்தி நான் சொல்லும் பொழுது நீங்க திருமாவளவன்னா என்ன பண்றார் அப்படின்னு கேட்டீங்க.
ம்.
அவர் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. என்ன மன உளைச்சல் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது, கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட நம்ம ஆளும் அரசை தொடர்ந்து விசிக கட்சியில இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து இஷ்டத்துக்கு எழுதுறதா இருக்கட்டும், யூடியூப்ல என்ன நோக்கத்துக்காக உங்கள்கிட்ட கருத்து கேட்கிறாங்கன்னு தெரியாம இஷ்டத்துக்கு நீங்க போறீங்க.
ம். ம்.
யூடியூபுக்கு போனாலே ஆளும் அரசை திட்டுறது மாதிரியான பல விஷயங்களை பேசுறீங்க. ஒரு கட்சியில கட்டுப்பாடு இல்லாமலே போயிடுச்சு. அதனால என்னை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் யாரும் ஃபேஸ்புக்கில் எதுவும் எழுதாதீங்க, யூடியூப்ல யாரும் பேட்டி கொடுக்காதீங்க அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். எனக்கு நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன், நீங்கள் பண்ணுறக்கூடிய கூத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படிங்கிறாரு. யாருக்காக இந்த குரலாக அவர் பேசுகிறார் அப்படிங்கிறது
இப்ப முதல் செய்தியில நம்ம பார்த்தோம், அந்த இருளர் மக்கள் எந்த அளவுக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட, நசுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, மிகவும் தாழ்த்தப்பட்ட மக்கள், அப்படிப்பட்ட மக்களுக்காகத்தான் குரல் கொடுக்கிறேன் என்று பேசக்கூடிய திருமாவளவன் அந்த செய்தியை கேட்டோன்னே மன உளைச்சல் அடையல. இப்ப பாருங்க, இந்த ரெண்டு ஒன்றரை வருஷம் ஆச்சா வேங்கை வயல், ரெண்டு வருஷம் ஆச்சா, ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேல ரெண்டு வருஷம்.
ரெண்டு ரெண்டு வெற்றிகரமாக கொண்டாடிட்டாங்க.
ஆமா, வேங்கை வயல்ல இந்த மாதிரி வந்து அந்த தண்ணீர் தொட்டில மலம் கலந்த போது இவருக்கு மன உளைச்சலே வரல. இவர் சார்ந்த சமூகத்தை திட்டி தயாநிதி மாறன் அவர்கள் பேசுறார் பொது வெளியில, அப்போ அவருக்கு மன உளைச்சல் வரல, பேசும்போது வரல, பொன்முடி பேசும்போதும் வரல.
ஆர் எஸ் பாரதி பேசும் பொழுது
இவருக்கு பிளாஸ்டிக் சேர் போட்டு இவர் சமூகத்தையே அதன் சார்பாக அவமானப்படுத்தி போது மன உளைச்சல் வரல. இவர் சமூகத்தை இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க பல பேர் விஷச்சாராயத்துல செத்து போனாங்க, அப்பயும் மன உளைச்சல் வரல. எனக்கு தெரிஞ்சு இதை போல ஒரு நூற்றுக்கணக்கான சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். shreetv வந்து கோவிட் சமயத்துல அந்த மாதிரி செய்திகள் தினசரி சொல்ல ஆரம்பித்தோம்.
நம்ம டெய்லி பேசிட்டு தானே இருக்கோம்.
கிட்டத்தட்ட இப்ப ஆயிரத்தி ஐநூறு செய்திகள் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஐந்து ஆண்டுகள் ஆயிர இரண்டாயிரம் வரைக்கும் வந்திருக்கும். எனக்கு தெரிந்த வரை குறைந்தபட்சம் ஒரு நூறு செய்திகளாவது, அட்லீஸ்ட் மினிமம் ஹண்ட்ரட் அதை தாண்டி இருக்கும் எண்ணி பார்த்தா. அப்படிப்பட்ட செய்திகளாவது இந்த சமுதாயத்தை, இவர் சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த அதுக்கு பாதிப்படையக்கூடிய செய்திகளை shreetv நம்ம பேசியிருக்கோம். அதுக்கு மேலே நிறைய நடந்திருக்கும், அதிகமா பேசியிருக்கிறோம்.
அவரை விட நம்ம தான் அதிகமாக பேசியிருக்கோம். அந்த சமுதாயம்
ஆனால் அப்படிப்பட்ட செய்திகள்லாம் எதுக்குமே அவருக்கு மன உளைச்சல் வரல. எப்ப மன உளைச்சல் வருது? இப்ப வருது
அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் இதில் சம்பந்தமா பேசினா கூட அவருக்கு வந்து
வருது. அப்ப இவர் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு சந்தர்ப்பம் தான் ஒரு மனிதனை காட்டி கொடுக்கும் சொல்லுவாங்க. இவர் இருப்பது இந்த சமுதாய, அவருடைய சார்ந்த சமுதாயத்தினுடைய மக்கள் நலனுக்காக இல்லை, அரசியலுக்காக, ஆட்சிக்காக, அதிகாரத்துக்காக தான் அவர் இருக்கிறார். இந்த மக்களை வைத்து ஓட்டு வாங்கி பிழைப்பு நடத்தி தன்னுடைய சுயலாபத்துக்காக இருக்கிறார். அது தெளிவா தெரிஞ்சுக்கணும். அது நல்ல சந்தர்ப்பத்தை அவரே கொடுத்திருக்கிறார்.
எனக்கு ஒரு அதுல ஒரு விஷயம் புரியல. ஏன்னா அவர் சொல்றாரு, நாம் இரண்டு எம்பிக்கள் நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கோம், நம்மளால கொடியே ஏற்ற முடியலன்னு அவர் ஒரு பக்கத்துல பேசுறாரு. ஆனா அதை மற்றவர்கள் கட்சிக்காரங்க வெளியில பேசக்கூடாதுங்கிறாரு. அதுதான் புரியல.
அதாவது என்னன்னா, ஒண்ணு வந்து கட்சியினுடைய நிர்வாகிகள் மேல் அவருக்கே நம்பிக்கை இல்லை, இது ஒன்று. ரெண்டாவது பாருங்க, திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து அது அதனுடைய தொண்டர்கள் எல்லாம் கொத்தடிமைகள். இருநூறு ரூபாய் ஊபி சொல்லுவாங்க. கொத்தடிமையாக தான் இருக்கணும், பேச்சு சுதந்திரம் கிடையாது. அப்படியே தமிழக மக்கள் முழு முழுவதும் இருக்கணும்னு நினைக்கிறார். அதான் கருத்து சுதந்திரமே நம்ம கொடுக்கறது இல்லை. பேசினா அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்ப தொண்டர்கள் மட்டும் இல்ல, கூட்டணி கட்சிகளும் கொத்தடிமைகளாகத்தான் இருக்கணும். நான் கொடுக்கறத வாங்கிட்டு பேசாம வாயை மூடிட்டு கடை, அதுதான் கூட்டணி கட்சி. அப்ப கூட்டணி தர்மம்னு அவங்கள பொறுத்த இதுதான், கொத்தடிமையா இருக்கணும். அப்ப அதை மீறினா என்னப்பா அப்படி பேசுற நீ, அநியாயமா இருக்கே, தலைமையை எழுத்தி பேசலாமா? திமுக என்ன? திமுக என்னன்னா, இப்ப அந்த அன்சன்ஸ் பிஆர் அன்சன்ஸ் அப்படி போடுவாங்களே, அந்த மாதிரி திமுக என்ன? Karunanidhi and sons and grandsons and great grandsons and great great grandsons, அந்த குடும்பம் மட்டும்தான் இருக்க முடியும். மற்றவங்களும் அவங்க போட்ட பிச்சை. இது தெரிய வேணாமா? விமர்சிச்சு பேச பேசலாமா என்று அப்படி இருக்கக்கூடியதான் கொத்தடிமையா இந்த கட்சியில கூட்டணியாக இருக்க முடியும். அதை மீறிய காரணத்தினால இவருக்கு வந்து கோபம் வந்திருக்கு, ஒரு மன உளைச்சல் வந்திருக்கு. அது நமக்கு புரியுது. இப்ப பாருங்க, இதுல ஒரு பக்கம் நம்ம இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம்னா, திமுக கட்சியை இந்த கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய இவங்க சில பேரை விமர்சிக்கிறார்கள் என்று சொன்னால் திமுகவுக்கு செல்வாக்கு சரிந்து வருகிறது அப்படி எடுத்துக்க முடியும் இல்லையா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம்னா, இவங்க கட்சியுடைய நிர்வாகமே இவங்க கையில இல்லை, இவங்க சொல்லப்படி மீறி போய் பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப இவங்க கட்சியை வந்து செல்வாக்கு சரிகிறது, நிர்வாகம் வந்து கலகலத்து போய் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒரே செய்தி மூலமாக ரெண்டு ரெண்டு உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார். நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய என்ன என்னவென்றால், நம்முடைய சகோதரர்கள் இந்த இந்த சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்காக வாழக்கூடிய, உங்களுக்காக பேசக்கூடியவர் நீங்க என்று நினைக்கிறீங்க. ஆனா இவர் வந்து தனக்காக அரசியல் சுய சுயலாபத்துக்காக வாழக்கூடியவர். இவர் த உங்க அந்த அவர் தன்னை சார்ந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார், அந்த கட்சி நிர்வாகிகளையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்ம இந்த செய்தி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு உண்மை.